ஓம் சிவாய நம. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. இந்த காணொளி யாருக்கான காணொளி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சைவ சமயத்தவருக்குமான காணொளி. தவறாமல் முழுமையாக பாருங்கள். சைவ சமயத்தில் இருந்த ஒரு ஐயர், அதாவது மகேந்திரன் சர்மா என சொல்லப்படும் சர்மா தற்பொழுது பௌத்தத்துக்கு மாறி அவர் ஒரு தேரராக இருக்கின்றார். ராகுல தேரர் அவர்தான் இவர். அதிலே ஒரு குறை இல்லை. அவர் பௌத்த சமயத்தினுடைய கொள்கையை ஏற்று அங்கு சென்று விட்டார். அவர் அங்கு சென்று அந்த கொள்கையின்படி அங்கு நன்றாக செயல்படட்டும், அதுக்கு வாழ்த்துகின்றோம். போனீங்கள் நன்றாக இருங்கோ ஐயா, நல்லா இருங்கோ, போனீங்க நன்றா இருங்கோ. உங்களுக்கு அந்த கொள்கை சரியில்லாட்டி திருப்பி வாங்கோ. உங்களை நாங்கள் இல்லை நீ அங்கே போனி அங்கே இரண்டு சொல்லி சொல்லவில்லை. போட்டீங்க. என்னென்னா புத்தர் வந்து கடவுள் நம்பிக்கையற்றவர், அதான் அடிப்படை இது. அது நீங்கள் மகாஜன பௌத்தத்தில் இருக்கிறபடியே உங்களுக்கு சில தெரியாது. ஆனால் புத்தருடைய கொள்கை கடவுள் நம்பிக்கை அற்றவர். சரி, அதை விடுவோம். அப்போ இந்த மகேந்திரன் சர்மா இல்லை, அப்படி சொல்கிறது நல்ல இல்லை. இந்த ராகுல தேரர் இவர் இப்போ என்ன செய்கிறார்னு சொன்னால், இவர் அங்கு போனவர் தன்னுடைய வேலையை அங்கு பார்க்காது இங்கு வருகின்றார். எங்கு? இவர் முன்பு மகேந்திரன் சர்மாவாக இருந்த இந்த சைவ சமயத்தை தேடி தேடி வருகின்றார். வந்து இவர் இங்கு இருந்தாலும் சிக்கல் இல்லை. எப்படி மகேந்திரனாக இருந்தால் சிக்கல் இல்லை. ஆனால் அவர் அங்கிருந்து வந்து பௌத்த தேரராகவே இங்கு வந்து பௌத்த சமயத்தில் உள்ள விடயங்களை இங்கு அவர் புகுத்தி கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்கள்.
සරණං ගච්ඡාමි. ඔබ මන කලම්බේදෝ
பார்த்திருப்பீங்கள். இந்த வேலையை தான் இவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இவருக்கு காலை கழுவுகின்றார்கள். யாரு? இந்த ஐயப்பன் அடியவர்கள் என சொல்லக்கூடியவர்கள் சிலர் இவருடைய காலை கழுவுகின்றார்கள். பௌத்த சமயம் என்பவர் அடுத்த ஒரு சமயத்தவர். நான் எந்த ஒரு சமயத்தவனுக்கும் எதிரானவனோ அல்லது அதுக்கான குழப்பவாதியோ அல்ல. அவரவர்கள் அவரவர் சமயத்தை அவரவர் மாறி அவரவருடைய வழியிலே செல்லட்டும். உங்களுடைய வழியில் உங்களுக்கு சிக்கல் என்று சொன்னால் அடுத்த வழியை மாற்றி நீங்கள் போய்கொண்டிருக்கலாம். ஆனால் அங்கேயும் போய் இங்கேயும் போய் அந்த வழியை நீங்கள் தூய்மையாக இருப்பதை தூய்மையை கெடுத்து இங்கிருந்து தூய்மையை கெடுக்கும் வேலைகளை பார்க்காதீர்கள். ஏனென்றால் பல எங்களுடைய நாயன்மார்கள் பல பல சொல்லி போட்டு சென்றிருக்கிறார் புத்த சமயத்தை பற்றி. அதுகளை எல்லாம் பேசினால் ஏதோ மதவாதத்தை பேசுவதை போல் இருக்கும். இருப்பினும் ஒரு விடயத்தை இந்த இவருக்கு காலை கழுவிவிடும் சைவர்களும் இவரை காலை கழுவும் பொழுது அதிலே பார்த்து கொண்டிருக்கும் பூநூல் அறிந்த சில சமய அறிவற்ற அந்த அறிவிலிகளும் பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகின்றேன். புனலில் ஏடெதிர் செல்லெனச் செல்லுமே புத்தனார் தலை தத்தன தத்துமே. அதாவது தேவாரம், சம்பந்தமூர்த்தி நாயனார் பாடிய தேவாரம். அவர் என்ன சொல்றாரு? இந்த புத்தருடைய கொள்கையெல்லாம் வேலைக்காகாது என்று சொல்லி அவர் சொல்றார்.
யாருக்கு? சைவ சமயத்தவருக்கு. எங்களுக்கு அவர்களுடைய கொள்கை தேவையில்லை. அவர் அவருடைய கொள்கையின்படி போகட்டும். ராகுல தேரராக போன மகேந்திரன் சர்மா ராகுல தேரராக வாழ்ந்துட்டு போகட்டும். அவருக்கு வந்து அவர் துறவி, அவர் துறந்து போட்டு போனவர் துறவியா இருக்கட்டும். அவர் அடுத்தது வந்து அவர் தான் வாழ்ந்த வீடு வீட்டை திருத்துறதுக்கு கொண்டு காசு கேட்டு கொண்டிருக்கின்றார். அதிலே அவருடைய துறவு பற்றி இப்போ புரிஞ்சு கொள்ளலாம், அது பரவாயில்லை. அது அந்த சமயத்தின் அலுவல், அதை பார்த்து கொள்ளட்டும். அதை நாங்கள் வரையில்லை. அவருக்கு ஆசை இருக்கின்றது தெரியும், ஆனால் அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை, அதையே பார்த்து கொள்ளட்டும். ஆனால் இந்த ராகுல தேரரும் ஒரு மானங்கட்டவராக இங்கிருந்து ஓடிப்போன இந்த மானங்கட்ட இந்த மகேந்திரன் சர்மா மீண்டும் ராகுல தேரராக வந்து இதுக்குள்ள வந்து பிரித்து ஓதி கொண்டிருக்கின்றார். இதுக்கும் அதுக்கும் என்னடா தொடர்பு இருக்கு ராகுல சர்மா? ராகுல தேரனே, உன்னுடைய பௌத்த சமயத்துக்கும் என்னுடைய சைவ சமயத்துக்கும் என்ன தொடர்பு இருக்கு? நீ இங்கிருந்து தானே அங்கே போனாய், உனக்கு அறிவு இல்லையா? நீ வந்து சமய ஒற்றுமை சமய ஒற்றுமை என்று சொல்லி நீ சமயங்களுக்குள்ள இருக்கிற ஒற்றுமையை சீர்கெடுக்கிறாயாடாப்பா. உனக்கு கொஞ்சமாவது சிந்தனை ஆற்றல் இருந்தால் இத்துடனாவது நீ இந்த வேலையை முடித்து உன்னுடைய சமயத்தை நீ ஒழுங்காக வளர்த்துக்கொள். நீ பௌத்த சமயத்தை நீ வளர்ப்பதற்காக நீ பாடுபட, அது உன்னுடைய கடமையும் கூட. நீ ஒரு பௌத்த சமயத்தின் குரு என்று சொன்னால் நீ அச்சமயத்தை வளர்க்க வேண்டும், அச்சமயத்துக்கு கற்புடையவனாக இருக்க வேண்டும். நீ சைவ சமயத்துக்கு கற்புடையவனாக இல்லை, கற்பிழந்தவனாக நீ இந்த சமயத்தை விட்டு போய்விட்டாய். போன நீ போய்க்கொள்ளு. நீ தேரர், நீ தேரர் என்றால் உன்னுடைய பணியை விட்டுட்டு நீ என்னத்துக்கு இங்கே வருகிறாய்? காலை கழுவ சொல்லிப்பட்டு என்னத்துக்கு மேலே கிளப்பி பிடிச்சு கொண்டு நிற்கிறாய்? ஆசையா இருக்கா காலை கழுவணும்? இப்போ குளத்துல எங்களை சேத்துல கழுவடாப்பா உலக்கி போட்டு அங்கால போய் இதுக்குள்ள வராத. இதுக்கு உனக்கும் தொடர்பு இல்லை. இதற்கு தொடர்பை அறுத்துட்டு தானே போட்டாய். தொடர்பை விட்டு போன உனக்கு புற எதுக்குடா அப்பா இதுக்குள்ள அலுவல் கேட்கிறேன். உனக்கு சிந்தனை ஆற்றல் இருந்தால், அறிவிருந்தால், சூடு சோரணை சூடு சோரணை இருக்காது நீ துறவி என்று சொல்லுவாய். ஆனா இருக்குதுன்றது தெரியும். இப்படிப்பட்ட நீ இதோடையாவது இதை பார்த்துட்டு திருந்திக் கொள்ளு, வராத. நீ சமய நல்லிணக்கம் சமயம் சார்ந்த நீ சமய குருமாரோடையோ மக்களோடையோ பழகிறது சிக்கல் இல்லை. அதை விட்டுட்டு சைவ சமயத்துக்கு வந்து பிரித்தோதுறது, காலக்கழு வந்துட்டு அப்படியே வாயப்பிளந்து கொண்டு நிற்கிறது, மானம் பக்கம் இல்லையா? இந்த சமயத்தை விட்டு ஓடிப்போன உனக்கு இந்த சமயத்துக்கு திருப்பி வந்து இப்படி வந்து நிற்கிறதுக்கு உனக்கு வெக்கம் மானம் சூடு சுரணை இல்லையா? எதுக்கு வார? உன்னை கூப்பிட்டு அவங்க யாரு? மானம் கட்டவங்க கூப்பிட்டா நீயும் மானம் கட்டவன் வந்துடுவியா? வெக்கம் கட்டவனே, உன்னுடைய அலுவலை நீ பார். உன்னுடைய சமயத்துல நீ செயல்படுறதுக்கு வாழ்த்துகள். நீ நல்லா இரு, மகிழ்வாயிரு. நீ இதை விட்டு போனே நல்லா இரு. உன்னுடைய சமயத்தை பின்பற்றி ஒழுகி நல்லா வாழ்ந்து கொள்ளு. சமயத்தை வளர்க்க அந்த சமயம் சொல்ற வழிமுறையை பின்பற்றி அங்க போ. அந்த சமய போதனைகளை கொண்டு இதுக்கு சொருகாத. அதே மாதிரி இஞ்ச கட்டா இல்லை முந்தி மகேந்திரன் சர்மாவா இருக்கீங்களே, நீ ஓடி போக முதல் அந்த விடயத்தை கொண்டு போய் அங்க திணிக்காத. அதாவது அப்படி அப்படியே இருக்க விடு. மற்றது இந்த அறிவு இல்லாம கொஞ்சம் பேர் இருக்கிறீங்கண்ணே, ஐயா நீங்க தான் துறவி, உங்களை விட்டா துறவி இல்லை. அவர் வந்து பாலும் தேனும் கலந்து பூசி கதைப்பார். யாரு? ராகுல தேரர். ஒருத்தனுக்கும் தெரியாது ராகுல தேரர் சைவ சமயத்திலிருந்து ஓடி போன ஒருவர் என்று சொல்லி.
சிந்திங்கடாப்பா, சிந்திங்கோ. இவர் சைவ சமயத்தை விட்டு ஓடிப்போன ஒருவர். எப்படி ஓடி போனவன், வேண்டாமன்ட்டு விட்டுட்டு ஓடி போனவன், அவனை திருப்பி கொண்டு வந்து இதுக்க வச்சு போட்டு காலை கழுவுறீங்களே, உங்களுக்கு வெக்கமான சூடு சுடுன்னு உங்களுக்கு இல்லையா? அவன் ஒரு நிகழ்வுக்கு அழைக்கிறீங்களே, சமயத்தை விட்டு மாறி போன ஒரு தினத்தை நீங்க திருப்பி அழைக்கிறீங்களே, உங்களுக்கு வெக்கம் இல்லையா? அவன் வந்துட்டு ஐயோ அல்லலோயாக்காரன் மதத்தை மாத்திட்டான். நாளைக்கு அல்லலோயாக்காரன் உள்ளுக்கு கொண்டு வந்து வச்சு போட்டு நீங்கள் மந்திரத்தை சொல்லுங்கடா, இஸ்லாமியனை கொண்டு வந்து வச்சு மந்திரத்தை சொல்லுங்கடா. மதவாதம் கதைக்கு இல்லை, அறிவுள்ளவனுக்கு விளங்கும். நீங்க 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 நீங்களா இருங்கோ, நீங்கள் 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 நீங்களாகவே இருங்கோ. உங்களுக்கு அடுத்த வேடம் உங்களுக்கு தேவையில்லை, அடுத்தவனை கொண்டு வந்து இதுக்குள்ள ஓட்ட தேவையில்லை, அடுத்தவனும் இதுக்கு வர தேவையில்லை. எங்களை எங்களா இருக்க விடுங்கோடா. சமயத்துக்குள்ளேயும் என்னத்துக்கு வாரீங்க? இளமணி திருநாட்டில் இருந்த சைவ அமைப்புகள், இந்து அமைப்புகள் இப்படி சொல்றார்கள். லியோனி வந்துட்டு லியோனி சமயத்தை கூற சொல்லி போட்டார், இப்படி என்னெல்லாம் கத்தி கொண்டிருக்கிற இந்த சமய அமைப்புகளை இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? இந்த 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 தேரரை அழைச்சு இப்படியான ஒரு பிரித்தோதி எங்கட கோயிலை வந்து கோயிலுடைய புனிதத்தை கெடுத்தவரை நீங்கள் என்ன செய்ய போறீங்க? என்ன செய்ய போறீங்க? இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க? எவ்வாறு பேச போறீங்க? சொல்லுங்க. சொல்லுங்க. சைவ சமயத்துக்கு கொண்டு ஒரு கொள்கை இருக்கின்றது, கிறிஸ்தவர்களுக்கு ஒன்று கொள்கை இருக்கின்றது, பௌத்தர்களுக்கு என்று கொள்கை இருக்கின்றது. அதிலே பௌத்தம், மகாஜன பௌத்தம், தேரவாத பௌத்தம், பல பிரிவுகள் இருக்கின்றது. புத்தரை கடவுளா வச்சு கொண்டு ஆட்கள் இருக்கணும். ஆனால் புத்தர் கடவுள் நம்பிக்கையற்றவர். அப்படிப்பட்ட புத்தரையே கடவுளாக்கினான் ஒருத்தன் வந்து நாகார்ஜுனா என்று சொல்லி ஒரு பிராமணன். அந்த வழியை பின்பற்றி கொண்டு ஒரு ஆட்கள் இப்படி வரலாற படியுங்கோ, அவையவைய அவையவை என்ற பாட்டில் இயங்க விடுங்கோ. இது எந்தவித மதவாதமோ மதவாதத்துக்கு சார்பான கருத்தோ இல்லை. எங்களை எங்களை இயங்க விடுங்கோன்றதுக்கான வேண்டுகோள் இது, அவருக்கும் கட்டளையும் இல்லை. எங்களை எங்களா இருந்துங்க. நாங்கள் சைவ சமயத்தவர், சைவ சமயத்துக்கு என்று சொல்லி கொள்கை இருக்கின்றது. அக்கொள்கையின்பால் நாங்கள் இயங்குவதற்கு நீங்கள் வழிவிடுங்கள். எங்களுடைய வழியிலே வந்து குறுக்க நின்று மறைத்து நின்று நீங்கள் எங்களுடைய இதுக்குள்ளேயே சேரள்ளி போடாதீர்கள். உங்களுடைய இதை உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் உங்களிடம் வரவில்லை, உங்களுக்கு வந்து எதுவும் பூத்தவில்லை, உங்களிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆகையினால் மகேந்திரன் சர்மா கேட்காதான் நினைக்கிறேன். ஓடிப்போன முதல்ல கேட்டிருக்கு. ராகுல தேரரே, இது உமக்கு வடிவாக கேட்க வேணும், புரிய வேணும். படம் காட்டுவதற்காக ஆக்களிடம் வந்து வேறு வேறு எல்லாம் கேட்கறதுக்காக துறவி என்று சொல்லி போட்டு ஒன்றையும் துறக்காமல் இருக்காமல் ஒழுக்கமாகவும் ஒழுங்காகவும் உம்முடைய சமயத்துக்கு கற்பாக இருப்பீர் என நம்புகின்றேன். அத்துடன் சைவ சமயத்தவர்களை நீங்கள் புரிந்து சைவ சமயம் என்ன சொல்லுகின்றது, நாயன்மார்கள் என்னத்தை சொல்லி சென்றார்கள், அதிலெல்லாம் பின்பற்றி சைவ சமயத்தின்பால் ஒழுகி ஆதியும் அந்தமுமில்லா அரும்பெருஞ்சோதியை போற்றி அவனடி செல்வதற்கு உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துகின்றேன். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. ஓம் சிவாய நம.